வாழ்க வளமுடன். S V V real estate சார்பாக அன்புடன் இனி வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கர் தொண்ணூறு சென்ட்டில் ஒரு அருமையான இண்டஸ்ட்ரியல் அல்லது நம்ம சைட்டு போடுற மாதிரி ஒரு அருமையான ஒரு பூமிங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் மெயின் ரோட்டில் கோயில் பாளையங்க. கோயில் பாளையத்துலேருந்து நம்ம நெகம் போகிற ரோட்டு மேலேயே உங்களுக்கு இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைட்டு பூமி எல்லாமே சைட்டாக போட்டு வச்சுருக்காங்க பாருங்க. அதுலேயே வீடு எல்லாம் இருக்குது. பக்கத்துலேயே ஒரு பெரிய ஒரு கம்பெனியும் இருக்குங்க. ஒரு அருமையான இடம். ஒரு ஒரு ஏக்கர் தொண்ணூறு சென்ட்டுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்துட்டு ஒரு கோடி ஐம்பது லட்சம் கேட்குறாங்க. இதில் கண்டிப்பாக வந்துட்டு நம்ம உடனடி கிரையம் அப்படிங்கிறப்ப ரேட்டு இதில் வந்துட்டு அனுசரித்து வாங்கலாங்க. இது நல்ல ரெட் சாயில் பூமிங்க. அதாவது நம்ம விவசாயம் பண்ணணும், தார் ரோடு ஃபேஸில் வேணும் அப்படிங்கிறவங்களுக்குமே இது ஒரு அருமையான பூமிங்க. இல்லை நம்ம இண்டஸ்ட்ரியில் பண்ணணும் அப்படிங்கிற வேணும்னாலும், ஏன்னா பக்கத்துலேயே இண்டஸ்ட்ரியல் லேண்டோட தான் இருக்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம இண்டஸ்ட்ரியல் பண்ணணுன்னாலும் அழகாக இண்டஸ்ட்ரியல் பூமியாகவும் பண்ணிக்கலாங்க. இல்லை சைட்டே போடுற மாதிரி எங்களுக்கு அளவாக ரெண்டு ஏக்கரில் சைட் போடுற மாதிரி பூமி வேணும் இந்த ஒன்றரை கோடி பட்ஜெட்டில் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா, ஏக்கர் ஒன்றரை கோடிங்க பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னாலும் இது ஒரு அருமையான பூமியாங்க. பூமி பிடிச்சவங்க நேராக வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஓனர் ரேட்டை நேராக நீங்கள் ஓனர் ரேட்டே உட்காந்து பேசலாங்க. கண்டிப்பாக ரேட்டு இதுலேருந்து நம்ம அனுசரித்து வாங்கலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றிங்க. வாழ்க வளமுடன்.